Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறவர். நம்முடைய சூழ்நிலையிலே, நம்மளுக்கு வாழ்விலே ஏற்படுகிற ஒவ்வொரு பிரச்சனைகளின் மத்தியிலே நமக்கு மலை போன்று பிரச்சனைகள் கடந்து வருகிற பொழுது பனி போல அவைகளை கரைந்து போக பண்ணும்படியாக கர்த்தராகிய கிறிஸ்து நம்முடைய சத்துருக்களோடு அவர் எப்பொழுதும் யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அப்படி என்றால் நம்முடைய வாழ்விலே சத்துருவானவன் கடந்து வருவான். அவனை மேற்கொள்ளவும் அவனை அழிக்கவும் தேவன் எழுந்தருளுகிறவராய் இருக்கிறார். நாம் நம்முடைய சுய பலத்தினாலே எழும்புகிற பொழுது நம்முடைய வாழ்விலே தோல்வியை காண முடியும். ஆனால் கர்த்தருடைய பலத்தினாலோ அல்லது கர்த்தருடைய கிருபையினாலோ அல்லது கர்த்தருடைய நாமத்தை தரித்து கொண்டோ நாம் கடந்து போகிற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்விலே ஒரு பெரிய ஜெயத்தை காண்பதிலே சந்தேகமே இல்லை. ஏனென்று சொன்னால், நம்மளால் இயலாத ஒரு சூழ்நிலைகளிலே, நம்மால் இயலாத சூழ்நிலைகள் மாத்திரமல்ல, முடியாத ஒரு வேலைகளிலேயும் கர்த்தர் நம்மோட கூட இருந்து நமக்கு யுத்த வீரனாய் யுத்தங்களை நடப்பிக்கிறவராய் அவர் கடந்து சென்று ஜெயத்தை நம்முடைய வாழ்விலே தந்தருளுகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் உங்கள் வாழ்விலே, வேலைகளிலே, தொழில்களிலே, குடும்பங்களிலே உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சூழ்நிலைகளிலே கர்த்தரே உங்களுக்கு முன்பதாக கடந்து சென்று யுத்தங்களை நடப்பிக்கிறவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே எவ்வித தோல்வி பயங்களோ எவ்வித குழப்பமான சூழ்நிலைகளோ கலங்காதிருங்கள். மோசேக்கு முன்பதாக எகிப்தின் படைகள் நின்ற போதிலும் கர்த்தர் அவனுக்கு முன்பதாக கடந்து சென்றதினாலே எகிப்தினுடைய சர்வ சேனைகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கினார். அவர்களை செங்கடலிலே கொண்டு வந்து முழுவதுமாக அவர்களை அமிழ்த்து போட்டார். உங்கள் வாழ்க்கையில சத்ரு தொடர்ந்து சூழ்ந்து கொண்டிருக்கிறானா? அவனுடைய கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ச்சியாக காணப்படுகிறதா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தரே நல்ல ஒரு யுத்த வீரர். அவர் உங்களுக்கு முன்பதாக சென்று காரியங்கள் எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையிலே நன்மையாக மாற்றித் தருகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடினாலே யுத்தம் உங்களால் நடப்பிக்க மாட்டாது. தேவன் ஒருவரே உங்களோடு கூட இருந்து இந்த யுத்தங்களை நடப்பிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில ஜெயம் மாத்திரமே உண்டு, தோல்வி இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.